HSBC வங்கியினுடைய ரீட்டைல் பேங்கிங் அலகை நேஷன் ட்ரஸ்ட் வங்கி 18 பில்லியன் ரூபாய் கொடுத்து வேண்டியதன் பிறகு கொழும்பு பங்குச் சந்தையிலே நேஷன் ட்ரஸ்ட் வங்கியினுடைய விலை சடுதியாக குறைய ஆரம்பித்தது. அது ஏன் என்பதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்கிறது. முழுமையாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். வணக்கம். செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மாலை HSBC வங்கியினுடைய ரீட்டைல் பேங்கிங் யூனிட்டை நேஷன் ட்ரஸ்ட் வங்கி 18 பில்லியன் ரூபாய் கொடுத்து முதலீடு செய்திருக்கிறது, வேண்டி இருக்கிறது என்ற செய்தி கொழும்பு பங்குச் சந்தையினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலே பிரசுரிக்கப்பட்டது. ஆகவே செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி காலையிலே அந்த பங்கு பரிவர்த்தனை ஆரம்பிக்கின்ற பொழுது இறுதியாக முடிவடைந்த விலை 2024ஆம் தேதி முடிவடைந்த விலை 315 ரூபாய். பல பேர் எதிர்பார்த்தார்கள் 330 ரூபாய், 40 ரூபாய், ஏன் 50 ரூபாய் வரை அந்த பங்கினுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பல பேர் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த பங்கினுடைய விலை 315 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து சடுதியாக 324 ரூபாய் வரை சென்று மீண்டும் சென்ற வேகத்திலேயே பின்னுக்கு வந்து 309 ரூபாய் 50 சத்துக்கு அன்றைய நாளுடைய பங்கு பரிவர்த்தனை முடிகின்ற பொழுது விலையாக இருந்தது. ஏன் இந்த பங்கு சடுதியாக வீழ்ச்சியடைந்தது என்ற கேள்வி பல பேருக்கு எழுகிறது. அதற்கு பொதுவான மூன்று காரணங்களை நாங்கள் முன்வைக்கலாம். இதுதான் காரணம் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் பொதுவான மூன்று காரணங்களை நாங்கள் முன்வைக்கலாம். முதலாவது காரணம், நேஷன் ட்ரஸ்ட் வங்கியினுடைய விலை 2025 ஜூலை மாதம் 210 ரூபாயாக இருந்தது. ஆகஸ்ட் மாதம் 270 ரூபாயாக இருந்தது. செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த டீல் அனௌன்ஸ்மெண்ட் வருவதற்கு முதல் 315 ரூபாயாக இருந்தது. ஆகவே ஏலவே இந்த பங்கினுடைய விலை அண்ணளவாக 50% அதிகரித்து விட்டது. ஆகவே செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த பங்கை வேண்ட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு முதலீட்டாளன் 50% ஏலவே அதிகரித்த அந்த பங்கில் தான் முதலீடு செய்ய போகிறான். ஆகவே அதிக விலை கொடுத்து நாங்கள் வேண்ட போகிறோமோ என்ற எண்ணப்பாங்கிலே பல பேர் இந்த பங்கிலே முதலீடு செய்யவில்லை. இது ஒரு காரணம், ஏன் இந்த பங்கினுடைய விலை தொடர்ச்சியாகவே அதிகரிக்காமல் போனதற்கு காரணம். இன்னும் ஒரு காரணம், மற்ற எல்லா வங்கிகளுடைய விலையும் கடந்த 2 மாதங்களிலே பாரிய அளவிலே அதிகரிக்காமல் இருக்கின்ற பொழுது நேஷன் ட்ரஸ்ட் வங்கியினுடைய விலை மட்டும் 210 ரூபாயிலிருந்து 315 ரூபாய் வரை கிட்டத்தட்ட அண்ணளவாக 50% அதிகரித்ததன் காரணம் என்ன?
என்ற ஒரு கேள்வி பல பேருக்கு எழுந்தது. அதுக்கு என்ன காரணம் என்றால், சில வேளைகளிலே இந்த செய்தி, இந்த டீல் நடக்கப் போகிற இந்த விடயம் முன்கூட்டியே பங்குச் சந்தையில் உள்ள முதலீட்டாளர்களுக்கு தெரிந்திருக்கலாம். செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்திருக்கலாம். ஆகவே அந்த ரியூமர்ஸ் இருக்கின்ற பொழுது, ஒரு ஸ்பெக்குலேஷன் இருக்கின்ற பொழுதே அந்த பங்கை 210 ரூபாவிலிருந்து 315 ரூபாய் வரையான அந்த விலைகளிலே பல முதலீட்டாளர்கள் வேண்டி இருப்பார்கள். ஆகவே இந்த செய்தி வந்ததன் பிறகு அந்த பங்கினுடைய அந்த கவர்ச்சி குறைவடைந்து விட்டது. அதனால் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் விற்பனை செய்தார்கள். பல பேர் விற்பனை செய்ய விற்பனை செய்ய பங்குகளை விற்பனை செய்ய பங்கினுடைய விலை வீழ்ச்சியடையும். இதைத்தான் பங்குச் சந்தையிலே buy on rumours, sell on news என்று சொல்லுவார்கள். ஊகத்திலே நாங்கள் வேண்ட வேண்டும், அந்த செய்தி வருகின்ற பொழுது விற்பனை செய்ய வேண்டும். 50% லாபத்தை 2 மாதத்திலே பெற்றால் சந்தோஷம்தானே என்ற நிலைப்பாட்டிலே பல பேர் இந்த பங்கை விற்பனை செய்திருப்பார்கள். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணமாக நாங்கள் என்னத்தை சொல்லலாம் என்று சொன்னால், இந்த டிரான்சாக்சன் 2026 முதல் அரை ஆண்டு காலம் வரை இந்த டிரான்சாக்சன் இடம்பெறும். அந்த டிரான்சாக்சனுக்கான காலம் 2026 முதல் 6 மாதம் வரை செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலே எதுவும் நடக்கலாம் என்ற ஒரு பயமும் முதலீட்டாளனுக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த டிரான்சாக்சன் மூலமாக வரக்கூடிய லாபம் நேஷன் ட்ரஸ்ட் வங்கிக்கு உடனடியாக வருகின்ற காலாண்டினுடைய லாபத்திலே பிரதிபலிக்காது. ஆகவே காலம் இதுக்கு எடுக்கப் போகிறது என்ற அடிப்படையிலே இப்பொழுது இந்த பங்கினுடைய விலை ஏலவே 50% அதிகரித்ததன் காரணமாக வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டிலே பல முதலீட்டாளர்கள் இருந்திருக்கலாம். இவையெல்லாம் பொதுவான காரணங்கள் மட்டும்தான். இதை தாண்டியும் பல காரணங்கள் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். தெரிந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். இப்பொழுது ஒரு கேள்வி பல பேர் கேளும், பங்குச் சந்தையிலே நேஷன் ட்ரஸ்ட் வங்கியினுடைய பங்கை 310 ரூபா கொடுத்து இப்பொழுது வேண்டலாமா? வேண்டினால் பங்கினுடைய விலை எதிர்காலத்திலே அதிகரிக்குமா என்ற கேள்வி உங்களுக்கு வரும். அதை என்னால் பொது வெளியிலே பகிர்ந்து கொள்ள முடியாது. நன்றி, வணக்கம்.